நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரயம்பகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் நாராயணி நமோஸ்துதே. ஓம் ருத்ராய ருத்ரப்பிரசன்னாய நமோ நமக. ஓம் சூரியகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் சந்திரகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் அக்ரஹாரகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் புதகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் குருகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. ஓம் சுக்ரகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் சனீஸ்வரகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் ராஜகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் கேதுகிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக. ஓம் நவக்கிரக கிரகாய சர்வேஸ்வராய நமோ நமக.
அப்புறம் இந்த ஒலையெல்லாம் மாலாக்கா என்ன ஒன்று பன்னெண்டு தானே?
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராய குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
பதினொன்று ரெண்டு தான். மொத்தம் தான்.
குருவே சர்வலோகானாம் விஜயோ பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமக.
ஆ, பன்னெண்டு.
ஓம் ஆதித்யாய மங்களாய நமோ நமக. ஓம் தேவதேவாய நமோ நமக.
இருங்க. வேற மா இலை இருக்கா இப்பமா?
இந்த சந்திரன்.
அது வேண்டாம், நல்லா இல்லை.
அது நம்மை விட்டு அகன்றுவிடும். இது இந்த சாதுக்களுடைய பிக்ஷை போடுவதால் இருக்கக்கூடிய வடநாட்டுல மிகவும் பக்தியாக வரி அதாவது பரிதிக்ஷமாக அன்போடு இந்த பிக்ஷையை சாதுக்களுக்கு இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் சன்னியாசிகளுக்கு பிக்ஷாவந்தனம் ரிஷிகேசில் ஹரித்வாரில் கங்கை முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த புண்ணியமானதை யாருக்கெல்லாம் புண்ணியம் அப்படின்னு சொல்லி இது நம்மளுக்கு புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீருண்டு அது கண்டு அண்ணல் அல்புரியா நிற்கும் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றார்களே என்பதற்கேற்பாறு அந்த புண்ணியத்தோடு நாம் செய்த பலனாக இன்று எல்லோரும் வந்து இந்த பௌர்ணமி திதியில விளக்கேற்றி இன்று வழிபடுகிறார்கள். இன்று ஆடி மாசத்தினுடைய ஆடி பௌர்ணமி, ஆடியில வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமும் மிகவும், ஏனென்றால் இந்த தட்சிணாயனத்துல நம்ம லக்னம் சொல்லக்கூடிய ஊன் உடல் உயிர் ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல அம்பாளுடைய சக்தியினுடைய சொரூபம் ஒரு ஒரு உயிருக்கு இது சேர்க்கப்படுகிறது இந்த ஆடி மாசம் அப்படிங்கிற ஒரு வரலாறு. பரமேஸ்வரனே அவர் தவம் இருந்து அம்பாள்கிட்ட சக்தி ரூபமாக சக்தி கேட்டது கௌரி விரதத்தின் மூலமாக என்று சொல்லுவார்கள். அந்தனுடைய யதார்த்தமாக அவர் இந்த சக்தியை வாங்கி கொண்டு தன்னுடைய உடலினுடைய ஒரு பாகத்தை இடர்பாகத்தை அம்பாளுக்கு கொடுப்பதாக ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட சக்தி கிடைக்கக்கூடிய அம்பாளுடைய இந்த மாசம் ஆடி பௌர்ணமி. இந்த ஆடி பௌர்ணமியை நாம் மூன்று விதமான அம்பாளுக்கும் சேர்த்து கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகவே மகாலட்சுமி, சரஸ்வதி, காமாட்சி இந்த மூன்று பேரையும் பிரார்த்தனை செய்து, ஏனென்றால் ஓரிடத்தில் புலமை இருந்தால் அந்த சக்தியை தேட வேண்டும் என்பதற்காக சக்தி இருந்தால் நாம் நடந்து போய் அந்த கற்ற கல்வியை வெளிப்படுத்த முடியும். இந்த கட்சி கல்வியும் சக்தியும் இருந்தால் ஹோட்டலில் போய் சாப்பாடு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, செல்வம் வேணும். அப்படிப்பட்ட இந்த மூன்று விதமான அம்பாளினுடைய கடாட்சியமும் ஒரு மனிதனுக்கு ஒரு வம்சாவுக்கு நிச்சயமாக வேண்டும் என்பதற்காக கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றுமே கிடைக்க பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த சாதுக்களும் சன்னியாசிகளும் இந்த குருவார பௌர்ணமியிலிருந்து கார்த்திகை பௌர்ணமி வரைக்கும் அந்த இக்ஷா பத்தியத்தோடு பிரம்மச்சரியத்தினுடைய விரதத்தோடு அதனுடைய பத்திய சாப்பாட்டோடு ச உண்டு இதை அடியவர்களுக்கு நல்ல ஒரு சாப்பாடு இதை கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக எங்களுக்கெல்லாம் ஒரு பிக்ஷாவந்தனம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டி நாங்கள் காஞ்சி மடத்துல வருஷத்திற்கு எங்களுடைய மடத்திற்கு ஒரு பிக்ஷாவந்தனம் இதை ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அப்படிப்பட்ட அந்த புண்ணியத்தினுடைய பலன் எங்களெல்லாம் வாங்க சாமி எல்லாம் எங்களுடைய அந்த பிக்ஷாவந்தனம் எப்படி வெளியேறி செல்கிறது என்றால், நாங்க பிக்ஷை போட்டுட்டு அந்த மடத்தினுடைய தலைவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல புக் பண்ணிடுவார் சாப்பாடு. கிட்டத்தட்ட ஒரு சாப்பாடு ஸ்ரீ அன்னபூர்ணி புண்ணிய மாதா ஸ்ரீ காமாட்சி அன்னபூரணி, மதுரை காமாட்சி அன்னபூரணி, பௌதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி, பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி, மாதா ஸ்ரீ பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா ஸ்ரீ. ஆ, வாங்க ஐயாக்கெல்லாம் வாங்க. இல்ல அம்மாக்கெல்லாம் போட்டாச்சா அன்னபூரணி மாதாக்கள்? சரி, எல்லாரும் வாங்கம்மா, வாங்க போட்டுட்டு வாங்க. மாதா ஸ்ரீ பௌதி பிக்ஷான் தேவி, பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா பௌதி பிக்ஷான் தேவி மாதா அன்னபூரணி, அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ பவதி பிக்ஷான் தேவி அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா ஸ்ரீ பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா பவதியே பிக்ஷான் தேவி. காசிநகர் அரசு புரி வீற்றிருக்கின்ற அன்னை அபிராம அபிராம சுந்தரி அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷான் தேவி. கொஞ்சம் ஒரு கை மட்டும், ஒரு கை மட்டும். மாதா ஸ்ரீ பௌதி பிக்ஷான் தேவி அன்னபூரணி மாதா அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷான் தேவி.
அரிசி கொஞ்ச நேரம் எடுத்துருவாங்கப்பா.
ஆ, அவ்வளோதான், அப்படிதான் வந்து பிக்ஷான் தேவி, ஆ, பிக்ஷான் தேவி மாதா ஸ்ரீ அன்னபூரணி மாதா பவதி பிக்ஷா.
ஆ, ஒரு கைப்பிடி கூட போதும்.